ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவானது உங்கள் வீடை தேடி என் மூலமாக வருதுங்க. இறைவன் அருளால் இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைச்சதுன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டால் அது எனக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குங்க. எல்லா வகையிலும் இறைவன் அருளால் உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்புமிக்க காலமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவானது கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு கிரக மாற்றங்கள் எப்படியான பலன்களை கொடுக்குது, கடந்த பாதைகளை தாண்டி இனி வரக்கூடிய பாதைகள் உங்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்க போகுது, இந்த மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்பில் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோங்க. கிரக நிலையின்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு பாதச்சனியாக இருந்தாலும் சனி பகவான் இப்பொழுது வக்ர பயிற்சியில் உங்கள் ராசிநாதன் இருக்காருங்க. இது உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுமான்னு யோசிக்கிறீங்களா? இல்லைங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான அமைப்பை தாங்க கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா கடந்த 6 ஆண்டுகளாக படாத பாடுபட்டுக்கிட்டு இருந்த நீங்கள் இப்போ கொஞ்சம் ஒரு மாறுதல் கிடைக்கக்கூடிய காலம்தான். பாதச்சனிக்கு வந்துட்டாலே கொஞ்சம் உங்களுக்கு பவர் கம்மியாக தான் இருக்கும். இப்போ பார்க்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பாதச்சனியில் வந்த பிறகு ஓரளவுக்கு உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்கும். அதுவும் இப்போ வக்ர பயிற்சியாக மாறும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தெரியும். ஏன்னா சனி பகவான் அவருடைய பவரை வந்து வேறு விதமாக செயல்படுத்தும் பொழுது, அதாவது ஆப்போசிட்டாக அவர் வந்து மாறுறாருன்னும் பொழுது உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காதுங்க. வக்ர பயிற்சியில் கும்பராசிக்கு அற்புதமாக இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. சூரிய பகவான் சிம்ம ராசியில் அமர்ந்து ஆட்சி பெற்று உங்கள் ராசியை பார்த்து என்ன செய்கிறாருன்னு பார்க்கும் பொழுது நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பலகீனமாக இருக்கக்கூடிய உங்கள் மனதில் வந்து ஒரு தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், மனோ தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். சூரியனின் ஆதிக்கம் உங்களுக்கு சிறப்பான அம்சமாக இருக்குங்க. சூரிய பகவான் நல்ல இடத்துல இருந்து நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருக்காரு. அதே போல் தலைமை பண்பு வகிக்கக்கூடிய அனைவருக்குமே உங்களுக்கு சரியான நிம்மதி கிடைக்கக்கூடிய காலமாக மாற்றி கொடுக்குறார். ஏன்னா கும்பராசியில் இருக்கக்கூடிய பெரும்பாலானோர் தலைமை பொறுப்பில் தாங்க இருப்பாங்க. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, எந்த தொழிலாக, முதலாளியாக எப்படி இருந்தாலும் அவங்க வந்து ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்களாக தான் இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த இடங்களில் உங்களுக்கு பல நேரங்களில் சிக்கல் வரும். ஏன்னா தலைமை பொறுப்புன்றது சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா? அதில் நாம் சரியான வகையில் பயன்படுத்தி செல்லும் பொழுது சில நேரங்களில் பல விதமான சிக்கல்கள், மன உளைச்சல்கள், குழப்பங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா இந்த நேரமானது அந்த மாதிரியான அமைப்பில் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தலைமை பண்புக்கு உங்களுக்குரிய மரியாதை கிடைக்கும்.
சரியாக இவங்க தாங்க பண்ணுறாங்க, இவர் தாங்க பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு உரிய மரியாதையும் அங்கீகாரமும் அந்த இடத்தில் கிடைக்கக்கூடியதற்கு சூரிய பகவான் வழிவகை செய்கிறார். தொழில் போட்டியெல்லாம் இருந்தவங்களுக்கு இப்போ தொழில் போட்டியெல்லாம் இருக்காதுங்க. தொழில்னால் இனிமேல் உங்களுக்கு யாராவது போட்டி போடுறாங்க, அதனால் உங்களுக்கு வியாபாரம் நஷ்டமாகிறது, இல்லை வேலையே செய்ய முடியாமல் போகிறது, இல்லை வேலை செய்யக்கூடிய இடங்களில் கூட சிலர் மேலதிகாரி மூலமாக பிரச்சனை, கூட வேலை செய்கிறவங்களால பிரச்சனை, அந்த மாதிரிலாம் இருந்தது கூட இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியாகக்கூடிய அமைப்பை சூரிய பகவான் கொடுக்குறார். ஏன்னா எதிரிகள் தொல்லை படிப்படியாக குறைஞ்சிருங்க. உங்களுக்கு பெரிய அளவில் வந்து யாரும் இனிமேல் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டாங்க. ஏற்கனவே இருந்தது வேணால் கொஞ்சம் அப்படியே வரா மாதிரி இருந்தாலும் அதுவும் சரியாகக்கூடிய அமைப்பில் வந்துடும். தொழிலில் உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுங்க. புதிய தொழில் பண்ணலாமா முயற்சி பண்ணுறேங்க, ஆனால் ஏழரை சனி இருக்கிறதுனால நான் பயந்துக்கிட்டு இருக்கேங்க, என்னால் பண்ண முடியுமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு இப்போ அற்புதமான நேரம் தாங்க. கரெக்டாக தான் இருக்குது. புதிய தொழில் தேடக்கூடியவர்களாக இருந்தால் புதிய முயற்சி பண்ணுங்கள். ஏற்கனவே இருக்குதுங்க தொழில், அதையே நான் மேலே கொஞ்சம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். கடன் வாங்காமல் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை வச்சு மேம்பாடு பண்ணுங்க. உங்களுக்கான உரிய அங்கீகாரமும் உரிய பலனும் கிடைக்கும். ஏன்னா பண வரவு சரியாக இருக்கும், லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. அதனால் தொழிலில் ஓரளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்திலேயும் மகிழ்ச்சி, ஒற்றுமை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குதுங்க. ஏன்னா கணவன் மனைவியிடையே வாக்குவாதங்கள், சண்டைகள்லாம் வந்தது காரணம் என்னென்னா பொருளாதார ரீதியாக சில பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்ததுனால வந்திருக்கும். கும்பராசிக்கு பெரும்பாலானோருக்கு இது வந்து சாத்தியமான ஒரு உண்மைதாங்க. இது உங்களுக்கு கரெக்டாக வந்து நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே கமெண்ட்டில் போடுவீங்க. எனக்கு 90% வந்து நான் பொது பலனாக சொல்லும் பொழுது அது உங்களுக்கு பலிக்கக்கூடியதாக தான் இருக்குது. நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், கரெக்டாக சொல்கிறீங்க, எனக்கு கனெக்ட் ஆகுது, எல்லா விஷயங்களும் சரியான அமைப்பில் நீங்கள் சொல்கிறீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அது வந்து நான் சொல்லக்கூடியது பொது பலனாக சொல்கிறது 90% பலிக்கும். அந்த 10%ன்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசா புத்தி எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தாற் போல தான் மாறும். இருந்தாலும் நமக்கு 90% இந்த அளவுக்கு சரியான அமைப்பு இருந்தாலே அந்த 10% பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. இதில் ஏதாவது உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படலை அப்படின்னா தான் நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடரிடம் பார்க்கணும். அதனால் முடிந்த வரையிலும் உங்களுக்கு இந்த நேரமானது அற்புதமாகத்தாங்க இருக்குது. திருமண யோகமும் உண்டாகுதுங்க. திருமணம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடியவர்களுக்கு திருமண யோகம் உண்டாகுது. நல்ல வரன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இல்லைங்க நான் என்னோட திருமணம் இல்லை, என் தங்கையோடது, என்னோட தம்பியோடது அப்படின்னு சொல்கிறீங்கனாலும் அதுவும் உங்களுக்கு ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய காலமாகத்தான் இருக்குது. இல்லை பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய இடத்துல கும்பராசி இப்போ இருந்துக்கிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒன்று இல்லைங்க அப்படி எதுவுமே இல்லை, நான் தான் இப்போ தான் திருமணமே பண்ணியிருக்கேன்றவங்களுக்கு ஒரு கோவில்களுக்கு விசேஷங்களுக்கு செய்யக்கூடிய சுப செலவாக கூட மாறலாம். இயல்பாக நடக்கும், உங்களுக்கு அறியாமல் கூட நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த நேரத்தில் இருக்குதுங்க.
பண வரவு உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது, அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நிதி நிலைமை வந்து சீரான அமைப்பில் இருக்கும் பொழுது உங்களால் எளிமையாக மற்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியும். ஏன்னா பொருளாதாரம் நம்மளுக்கு சரியாக இல்லைன்னா தாங்க அடுத்த கட்டம் நம்ம எப்படி செயல்படுத்துறதுன்னு ஒரு குழப்பத்தில் இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக நீங்கள் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக மாறும் பொழுது இயல்பாகவே உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்பட்டுடும். அதே போல் தேக ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே நிறைய கும்பராசிக்கு வந்து உடல் பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏற்கனவே மருத்துவ செலவெல்லாம் அதிகமாக பண்ணவங்க இருக்கிறாங்க. இன்னுமே மருத்துவமனையில் இருக்கக்கூடிய கும்பராசி இருந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையும் கொஞ்சம் உடல் ரீதியான உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்காக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் சின்னதாக ஒரு உடம்புக்கு ஏதாவது வருதுன்னா உடனடியாக மருத்துவரை பார்க்கறது நல்லது. அலட்சியப்படுத்தாதீங்க. ஏன்னா ஏழரை சனியில் தான் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஒரு கவனத்தோடு இருக்கணும். என்னதான் உங்கள் ராசிநாதனாக இருந்தாலும் அவர் உங்களுக்கு சப்போர்ட் கொஞ்சம் கம்மியாக பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நாம் அதற்கு தகுந்தாற் போல் மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் கோபம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. டக்குன்னு ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடியதாக மாறுறது. காரணம் என்னென்னா சந்திர பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லாதனால டக்குன்னு உணர்ச்சி வசப்படுறது. யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அதை காதை கொடுத்து கேட்காம போகிறது நல்லது. ஆனால் அதை நீங்கள் போக மாட்டீங்க. அந்த இடத்துல நின்று அவங்களுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்றது புரியாமல் அவங்களுக்கு பதிலை சொல்லுவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு மன அழுத்தத்தை தாங்க கொடுக்கும். ஒரு சிலரை நாம் பேசாமல் விட்டாலே அது நமக்கு பிரச்சனையே கிடையாது. அவங்களும் அதுதாங்க அவங்களுக்கு அவமானமே. நாம் என்ன பண்ணுவோம், அவங்க முன்னாடி நாம் ப்ரூவ் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு நம்மளை சரியானவங்கன்னு காமிச்சிக்கணும்னு சொல்லிட்டு நாம் அந்த இடத்துல வாக்குவாதம் பண்ணும் பொழுது அது பிரச்சனைகளாகத்தான் மாறும். அதனால் முடிந்த வரையிலும் சில இடங்களில் நம்ம அமைதியாக போயிடுறது நல்லதுங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படி தான் இருக்குது. அதே போல் கும்பராசியை பொறுத்த வரையிலும் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இப்போயும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில தாங்க இருக்கீங்க. ஏன்னா இப்போ பணப்புழக்கம் அதிகமாக இருந்தாலும் இந்த குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. கொஞ்சம் யோசித்து செய்யுங்க, தப்பு கிடையாது. அதே போல் வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. எந்த இடத்துலையும் நீங்கள் என்ன செய்யணுமோ அதை மட்டும் செய்யுங்க. மற்றவங்களுக்காக நீங்கள் யாருக்காவது வாக்குறுதி கொடுத்தால் அது நடக்காமல் போச்சுன்னா அதுக்கும் நீங்கள் தான் பொறுப்பேற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சில நேரங்களில் அது நடக்காமல் போகிறதுக்கு தான் சாத்தியங்கள் அதிகமாக இருக்குது. அதனால் வாக்குறுதிகளை கொடுக்கறத நிறுத்திக்கோங்க. பணப்புழக்க விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் குடும்பத்தில் வந்து ஏதாவது சின்னதாக தவறுனா கூட அதை பெருசாக பேசாதீங்க. சில இடங்களில் விட்டு கொடுத்து போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. ஓரளவுக்கு நீங்கள் ஸ்மூத்தாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா டென்ஷனாகவே இருந்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு 6-7 ஆண்டுகளாக உங்களுக்குள் கோபங்கள் அதிகமாகிக்கிட்டே இருக்கு இல்லையா? அந்த கோபத்தெல்லாம் குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வேறு வழி கிடையாது.
அந்த காலம் மாறிக்கிட்டு வருதுன்னு ஒரு நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா கோபம்லாம் தன்னால் குறைஞ்சிரும். சில விஷயங்கள் உங்களால் சாதிக்க முடியுன்ற நம்பிக்கை வரணும். அந்த நம்பிக்கை இல்லாத பொழுது தான் நமக்கு கோபமாக வெளிப்படுறதெல்லாம். அதனால் எல்லாமே சரியாயிடுச்சு, சரியாயிடுன்ற ஒரு எண்ணத்தோடு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டமும் உங்களுக்கு அற்புதமாக தாங்க இருக்குது. கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். ரொம்ப உஷாராக இருக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. அதே போல் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணலாம். அப்போ பண்ணும் பொழுது எல்லா காலங்களிலும் உங்களுக்கு ஹனுமன் உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை கொடுப்பாரு, தைரியத்தை கொடுப்பாரு. அதே போல் விநாயகர் வழிபாடு, இதை செய்தால் இன்னும் உங்களுக்கு பலம் கிடைக்கும். இதையெல்லாம் தொடர்ந்து பண்ணும் பொழுது உங்களுக்கு தீபம் தாங்க ஏற்ற போகிறீங்க, வேற ஒன்றும் கிடையாது. விநாயகருக்கு போயிட்டு ஒரு நெய் தீபம், ஹனுமனுக்கு நெய் தீபம், ஒரு வெற்றிலை மாலை, இதையெல்லாம் சாத்தும் பொழுது கூடிய விரைவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நாளடைவில் அதுவாக குறைஞ்சிரும். இயல்பாயிடுவீங்க. அந்த பழச நினைக்கிறதெல்லாம் விட்டுட்டு புதிய உங்களுக்கு எதிர்காலத்தை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய காலமாக உங்களுக்கு மாறிடும். எந்த காரியங்கள் எடுத்தாலும் இப்போ தடையாக இருக்கிறது கூட சரியாக அமையணும்னு நினச்சிங்கன்னா ஹனுமன் வழிபாடு சிறப்பு தாங்க. அதே போல் வெளிநாடு பயணங்கள் செல்லணும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் ஹனுமன் வழிபாடை தொடர்ந்து பண்ணாலும் உங்களுக்கு வெற்றி தரும். வெளியூர் பயணம், படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து நல்ல ஒரு கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னாலும் ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக இருக்குதுங்க. கும்பராசியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றம் தரக்கூடியதாக தாங்க இருக்குது இந்த காலகட்டம். இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். இயல்பாக கொஞ்சம் எல்லாத்தையும் அனுசரித்து போகக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு அற்புத பலனை இறைவன் அருளால் கிடைக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றல்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.